திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் பழஞ்சூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய மாவடீஸ்வரர் கோவிலுடைய ஆலயத்துடைய இரண்டாவது பாகம். ஆலயத்துடைய முதல் பாகத்தில் அம்பாளுடைய கோஷ்டமூர்த்திகள், பரமேஸ்வரனுடைய கோஷ்டமூர்த்திகள்லாம் காமிச்சாயிடுச்சு. அடுத்த பாகத்தில் பிராகாரத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தெய்வதங்கள் எல்லாம் இந்த இரண்டாவது பாகத்தில் பார்ப்போம். பார்வதி சமேத பரமேஸ்வராய நமோ நமஹ. அப்படியே கிழக்கு நோக்கிய ஆலயம், அற்புதமான முன்பிராக துவாரபாலக துவாரம் வழிபாடுக்கு பக்கத்தில் அற்புதமான ஸ்தலம். ஸ்தலத்தோடைய நடுநாயகமாக சுவாமி அற்புதமாக இங்கே சில பரிவார மூர்த்தங்கள் இருக்குது. அதில் மகாவிஷ்ணுவுக்குன்னு தனியாக ஒரு சன்னதி இங்கே அமைச்சிருக்கா. ஏன்னா சுவாமி ஏகாம்பரேஸ்வரர் மாவடீஸ்வரன் சொல்லுவான். மாவடீஸ்வரன் சொல்லக்கூடிய ஸ்தலம் எங்கே இருக்குன்னா காஞ்சிபுரத்தில் இருக்குது. அற்புதமான ஸ்தலம் ஏகாம்பரேஸ்வர சுவாமி. சிவகாஞ்சின்னு எல்லாருக்கும் பிரசித்தியம். அம்பாள் தன் கையாலே மண்ணை பிடிச்சு மகேஸ்வரனை வழிபாடு பண்ணப்பட்ட ஸ்தலம். பஞ்சபூத ஸ்தலங்களில் பிரதமையான ஸ்தலம் ஏகாம்பரநாதர்னு சொல்லக்கூடிய மாவடீஸ்வர ஸ்தலம். காஞ்சியில் மையப்பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கார். அங்கே அம்பாள் சிவனை வழிபாடு பண்ணும்போது அந்த மாமரம் தபோ அக்னியில் எரியும் போது அந்த தபோ அக்னியிலேருந்து உஷ்ணத்தை தன் தங்கைக்கு போகாத பெருமாள் அங்கே காத்தருளான்னு சொல்லிட்டு ஒரு திவ்யமான சரித்திரம். இலா திங்கத்தூண்டத்து பெருமான்னு திவ்யஸ்தலம், திருமங்கையாழ்வார் பாடல் பட்ட ஸ்தலம். காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் சன்னதியுடைய இடப்பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த கோவிலில் பெருமாள் மகேஸ்வரன் சன்னதியுடைய வலப்பக்கத்தில் அற்புதமான மகாவிஷ்ணு ஸ்தலம் அமைஞ்சிருக்கு. இதுவும் அந்த கோவில் மாதிரி இருக்கிறதால இங்கேயும் விஷ்ணுக்கு அந்த மாதிரி ஸ்தலம் கொடுத்துருக்கா. அதுக்கப்புறம் பெருமாளுடைய துவாரஸ்வாமா வலது பக்கத்தில் சூரியனும் இடது பக்கத்தில் சந்திர பகவானும் இருக்கார். ஆலயத்துடைய வெளிப்பிராகார பிரதட்சணம் பண்ணுறோம். அற்புதமாக நந்தவனங்கள் அமைஞ்சு அற்புதமான ஸ்தலம் இது. இங்கும் பல பிரதானமான மூர்த்திகளுக்கான ஆலயம் இருக்குது. ஒரு ஆலயத்தோடைய பிரதட்சணம் பண்ணும்போது மண்டபத்தோடைய அழகெல்லாம் நம்ம பார்க்கலாம். நந்திய பெருமானோட அழகோடு அப்படியே நாம் போகும்போது அற்புதமான நமக்கு இன்னொரு ஸ்தலம் நமக்கு காட்சி கொடுக்கிறது. பெருமான் தட்சிணாமூர்த்திக்குன்னு தனியாக இங்கே இன்னொரு ஸ்தலம் இருக்குது. கோஷ்டமூர்த்தியில் ஒரு தட்சிணாமூர்த்தி இருக்கார். தனியாக குரு பகவானுக்குன்னு தனி ஸ்தலம், சிறப்பான ஸ்தலம் தட்சிணாமூர்த்திக்கு. மறுபடியும் தெற்க பார்த்து ஒரு ஸ்தலம் அமைஞ்சிருக்கு. அதை ஒட்டி நேராக வந்தால் விநாயகருக்கு, முதுமுக கடவுளான மகா கணபதிக்கு இங்கே இரண்டாவது ஒரு ஸ்தலம்.
மகா கணபதி இங்கே இருக்கார். மகா கணபதியோட ஸ்தலத்தை ஒட்டி இங்கே அற்புதமாக புராண காலத்தில் மகா சித்தர் இங்கே சிவனை ஆராதனை பண்ணதால் அவருடைய மூர்த்தமும் இங்கே சித்தருடைய சன்னதி தனியாக அமைஞ்சிருக்கு. இவரோட ஜீவ சமாதியும் இங்கே இருக்குது. அது அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம். சித்தரை வணங்குவோம். எல்லா விதமான சிவ அனுகிரகத்தையும் நம்ம கொடுப்பார். எல்லாரும் நன்றாக சித்த பெருமானை சேவிச்சுட்டு ஒரு அனுகிரகத்தை பெறுமாறு பிரார்த்திச்சுக்கிறோம். அற்புதமான நந்தவன பகுதி. இந்த நந்தவன பகுதியோட பிராகாரத்தோட மேற்கு பக்கம் வந்திருக்கும். இங்கே அற்புதமாக வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு தனியாக ஒரு ஆலயம் இருக்குது, முருகருக்கு அவசரம். அந்த ஆலயத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அப்படியே ஆலயத்தை பாருங்க. அற்புதமான காட்சி, சூரியோதயம், விசேஷமான சூரியோதயம் பாருங்க. அதுக்கடுத்தது வள்ளி தேவா சமேத சுப்பிரமணிய சுவாமி கிழக்கு நோக்கிய திருக்கோலத்தில் காட்சி தர அற்புதமான ஸ்தலம். அதுபோல் இங்கே ஸ்தலவிருட்சமான மாமரத்துக்குன்னு தனியாக ஒரு பீடம் அமைச்சு அதுக்கு எதிர்க்கும் சிவமுக்தியை பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. மாவடிநாதர்னு சொன்னாலே என்ன அர்த்தம்னா மாமரத்துக்கடியில் இருக்கக்கூடிய ஈசன், மாவடீஸ்வரன் சொல்லக்கூடிய ஏகாம்பரநாதருக்கு இந்த அற்புதமான ஒரு ஸ்தலம். மாமரம் ஸ்தல விருட்சமாக கொண்ட ஸ்தலம் இது. இதுக்கப்புறம் ஆலயத்தோடு இந்த பக்கத்தில் நந்தவனத்தோடைய தொடர்ச்சியை பார்க்கலாம். விசேஷ காலங்களில் சுவாமி மூர்த்திகள் புறப்பாடாகக்கூடிய வழியை பார்க்கலாம். அதை ஒட்டி அற்புதமாக இன்னொரு முக்கியமான ஒரு மூர்த்தி விசேஷமாக இருக்கக்கூடிய பகவான் இந்த பக்கத்தில் இருக்கார். அற்புதமான ஸ்தலம். பரிகார மூர்த்தியாக இங்கே சனீஸ்வர பகவான் மேற்கு நோக்கிய திருமுக மண்டலத்தோடு சதுர்புஜ சனீஸ்வரனா காக வாகனத்தில் அற்புதமாக சனீஸ்வர பெருமாள் இருக்கார். இங்கே சனிக்கிழமை வர சனி பயிற்சிகள்லாம் இங்கே விசேஷமாக நடைபெறுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சந்திர பகவானுக்கு தனியான சன்னதி, இங்கே சூரிய சந்திர பகவானுக்கு தனித்தனி சன்னதிகள் அமைஞ்சிருக்கு. அதுபோல் சனீஸ்வர மூர்த்திக்கு இங்கே விசேஷமாக இருக்குது. இந்த கோவிலில் நவக்கிரகங்க ஸ்தலம் கிடையாது. அது விசேஷமான இங்கே குரு பகவானும் சனி பகவானும் மட்டும்தான் இங்கே இருக்கா. அற்புதமான ஸ்தலம் இது. பழஞ்சூர் கிராமம், செய்யாறு வட்டத்தில் பழஞ்சூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய எளவாழ் குழலி சமேத மாவடீஸ்வர பெருமான் அற்புதமான ஸ்தலமானது அமைந்துள்ளது. எல்லாரும் பரமேஸ்வரனை வணங்கி எல்லா வளமும் நலமும் பெறுமாறு கேட்டுக்கிறோம். நம்ம கோவில் யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் பரமேஸ்வரனுடைய அனுகிரகம் கிடைக்கணும்னு பிரார்த்திச்சுக்கிறோம். சுபம் வஸ்து.